சென்னை சென்ட்ரல் ரெயில்நிலையத்திற்கு இலவசமாக நிலம் வழங்கிய சுதந்திர போராட்ட வீரர் சர்தார் ஆதிகேசவ நாயக்கர் பெயரை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு சூட்டி அவர் திருவுருவ சிலை நிறுவ வேண்டும். பிறந்தநாள் விழாவில் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் எம். கிருஷ்ணசுவாமி வலியுறுத்தல். தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர்கள் நலச்சங்கம் சார்பில் சுதந்திர போராட்ட முன்னணி வீரர் சர்தார் ஆதிகேசவலு நாயக்கர் 126ஆம் ஆண்டு பிறந்தநாள் நிகழ்ச்சி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் பொருளாளர் கே. பொன்னம்பலம் தலைமை தாங்கினார். தியாகிகள் Jothi Kannan, N. K. Perumal, N. Varadhan, C. Iru Sowgada, Sri Paramasivam, C. Sithaswamy, R. D. Gunavathi, AVM. Sharif, Kathar, V. Venkatesan, V. Kathiresan, E. Venkatasai, Vembu Srinivasan, Venkatesh Yadav, auditor Sivakumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பி. ஹரிஹரன் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான SIA Harish தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவரும் முன்னாள் எம்பியுமான எம். கிருஷ்ணசுவாமி, தியாகிகள் சங்கத்தின் கௌரவ தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, நீதியின் குரல் நிறுவனர் முனைவர் CR. Bhaskaran, Congress கட்சி துணைத் தலைவர் SM. Hidayatullah, மக்கள் தேசிய கட்சி தலைவர் முன்னாள் வாரிய தலைவர் சோம நாராயணன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைமை நிலைய செயலாளர் KM. Nizamuddin, நெற்றிக்கண் ஆசிரியர் AS. மணி, மூத்த செய்தியாளர் RAR. Kannan சத்திரியர், அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்க தலைவர் எஸ். ராஜேந்திரன், மூவேந்தர் பேரவை நிறுவனர் பி. அன்பு தேவேந்திரன், ராமசாமி படையாச்சியார், வாழப்பாடியார் பேரவைத் தலைவர் சைதை we. Devadas, உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் வெட்டவளம் கே. மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் K. Velayudharaj, Palani Murugesan, Perambur K. Shanmugam, SN. Palani, Agaram Gopi உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முடிவில் சங்க செயலாளர் பி. ஞானவேல் நன்றி கூறினார். முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் எம். கிருஷ்ணசுவாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: இந்திய விடுதலை போராட்டத்தில் மகாத்மா காந்தியடிகளின் தமிழ்நாட்டு தளபதியாக திகழ்ந்தவர் சர்தார் ஆதிகேசவ நாயக்கர். காந்தியடிகளை தமிழகத்திற்கு அழைத்து வந்த பெருமை அவரையே சாரும். காந்தியடிகளின் ஆங்கில உரையை அவரே மொழிபெயர்ப்பார். தமிழகத்தில் சர்தார் பட்டம் வழங்கிய இருவர், அதில் சர்தார் ஆதிகேசவ நாயக்கரும் ஒருவர். சுண்ணாம்பு வியாபாரம் செய்த இவர் சுண்ணாம்பு குடோனை பல ஏக்கர் நிலத்தை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு தானமாக வழங்கினார். பெரும் செல்வந்தர். சுதந்திர போராட்டத்தின் போது 11 வருடங்கள் வரை தண்டனை அனுபவித்தவர். தமிழகத்தில் வேறெந்த தலைவரும் இவ்வளவு காலம் தண்டனை அனுமதித்ததில்லை. அவருடைய வீரத்தையும் தீரத்தையும் நாடு மறந்துவிட்டது என்பதுதான் வேதனைக்குள்ளாக உள்ளது. அவர் நினைவை போற்றும் வகையில் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு சர்தார் ஆதிகேசவ நாயக்கர் பெயரை சூட்டி அங்கு அவரது திருவுருவ சிலை நிறுவ வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம் என்று எம். கிருஷ்ணசுவாமி தெரிவித்தார்.